நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Uttarkhand இல் வந்து பொது சிவில் சட்டம் அமல்படுத்தப்பட்டது. அது சமூக வலைதளங்களையும் இந்தியா முழுக்கையும் ஒரு பெரிய விவாதமாக மாறுச்சு. மற்றும் இந்த தேர்தலுக்காக பாஜக செய்யக்கூடிய பல்வேறு நகர்வுகள் குறித்து நம்மக்கிட்ட உரையாடுறதுக்காக அரசியல் விமர்சகர் திரு Rajakambeeran அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இப்போ பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்தில் அந்த ஒரே பண்பாடை திணிக்கக்கூடிய பொது சிவில் சட்டம் வருது. இந்த மாதிரி வந்து இஸ்லாமியர்களுடைய குடியிருப்புகள், வழிபாட்டு தலங்கள், மதராசாக்கள் இடிக்கப்படுது. கலவரங்கள் வந்து இப்போ பழங்குடிகளுக்கு எதிராக நடத்தப்படுது, தலித்களுக்கு எதிராக நடத்தப்படுது. ஆனால் பாஜக வந்தால் வந்துட்டு போகுது, அதனால் இப்போ என்ன பிரச்சனை அப்படின்லாம் கூட தமிழ் ஊடகங்களில் பலரும் பேசுகிறாங்க. இப்போ இந்த கலவரங்களுடைய பாதிப்பு எந்த அளவுக்கு அந்த மக்களை பாதிக்கும், அது ஏன் வந்து அது தமிழ்நாட்டில் ஒருவேளை பாஜக வந்து அது என்ன மாதிரி பாதிப்புகள் ஏற்படுத்தும்?
அதாவது மதரசாவை வந்து Uttarkhand இல் இருக்கக்கூடிய ஒரு மதரசாவை புல்டோசர் வைத்து இடிக்கிறார்கள். அதை தடுப்பதற்காக சட்டப்பூர்வமான விளக்கம் கேட்கக்கூடிய மக்களை தடியடி நடத்துகிறார்கள். தடியடி நடத்துகிற மக்கள் மீது அவர்கள் கோபம் கொண்டு எழுகிற போது அவர்கள் மீது துப்பாக்கி சூடை நடத்துகிறார்கள். ஒரு 4 பேர் உயிரிழக்கிறான், பல பேர் நூற்றுக்கணக்கான பேர் காயம்படுகிறான். இந்த காயம்பட்டு எவனெல்லாம் உயிர் இழந்திருக்கிறானோ, எவன் மதரசாவை இடிபடுவதற்கு அந்த இடிபாடுகளுக்கு காரணமாக அந்த துயரங்களுக்கு ஆளாக்கப்பட்ட சமூகத்தை பார்த்து என்ன சொல்றான் தெரியுமா? அவர்கள் அத்தனை பேரும் வன்முறையாளர்கள்னு சொல்றான். வன்முறையை நிகழ்த்தியது பூராமே யாருன்னா அரச பயங்கரவாதம். அரசாங்கமே முன்னின்று நடத்தி தான் இந்த புல்டோசர் வைத்து இவன் இடிக்கிறான். அது மட்டும் இல்லை, இஸ்லாமியர் குடியிருப்பு சார்ந்த பகுதிகளில் நூற்றுக்கணக்கான வீடுகளை இடித்திருக்கிறான். இடிச்சிட்டு சொல்றான், யார் தெருவில் நின்று கொண்டிருக்கிறார்களோ, யார் தங்கள் கை குழந்தைகளோடோ மனைவிகளோடோ வயதான தாய் தகப்பனோடோ யார் தெருவிலே நிறுத்தப்பட்டிருக்கிறானோ அவர்களை பார்த்து இவன் சொல்றான், இவர்கள் அத்தனை பேரும் வன்முறையாளர்கள்னா. ஒரு ஊடகம் கூட பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் நின்று எழுதாமல் அவர்கள் ஆக்கிரமிப்பாளர்கள், அவர்கள் தவறாக வந்து செஞ்சவங்க என்று தொடர்ச்சியாக ஊடகங்கள் எழுதி கொண்டே இருக்கிறான்னா, இந்த ஊடகங்கள் மொத்தமும் எந்த அளவிற்கு விலை போயிருக்கிறது. சமூக வலைதளங்களை கழித்து விட்டு நிறுவனமயமாக்கப்பட்ட அத்தனை ஊடகங்களுமே மோடியினுடைய கைக்கூலிகளாக இருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒன்றே சாட்சியமாக நான் சொல்றேன். இவர்கள் முழுக்க முழுக்க இவர்கள் மோடியினுடைய ஆட்களாக மட்டுமே வேலை செய்கிறார்கள். இவர்கள் மக்களுடைய மனசாட்சியாக ஜனநாயகத்தினுடைய ஒரு தூண் என்று, நான்காவது தூண் என்று வர்ணிக்கப்பட்ட இந்த ஊடக உலகம் மொத்தமுமே, பத்திரிகை உலகம் மொத்தமுமே மௌனித்து கிடக்கிறது என்பது ஜனநாயகத்துக்கு நேர்ந்திருக்கிற பெரிய ஆபத்தாக நான் பார்க்கிறேன்.
இன்றைக்கி Uttarkhand இல் நடந்திருக்கு, ஏற்கனவே மத்திய பிரதேசத்தில் நடந்துச்சு, உத்தரப்பிரதேசத்துலேயும் நடந்துச்சு. அதாவது பாஜகவை எதிர்க்கக்கூடியவர்கள் எல்லாருடைய வீடுகளையும் இடிக்கிறது அப்படின்னு. அதுக்கு இந்த புல்டோசர் கல்ச்சர் அப்படிங்கிறத ஒரு பெரிய கல்ச்சராகவே ஒரு அரசுகளே உருவாக்கியிருக்கு. இந்த மாதிரியான ஒரு அரசு வந்து தொடர்ந்து வந்து அங்கே தேர்தல்களில் ஆனால் வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்காங்க. அது எப்படி நடக்குது?
இது வந்து பல பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகமும் கூட. இது ஏன் இப்படி நிகழ்கிறது என்று சொல்லுகிற போது, இந்த இடைநிலை சாதியில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது மத்தியதர வர்க்கமாக இருக்கக்கூடியவர்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, யாருக்கும் இந்த விபத்து நடக்கிறது, யாருக்கும் நடக்கிறது என்று அவர்கள் தொடர்ந்து செய்கிறாங்க. அதாவது ஒரு மரத்தினுடைய உச்சியில் ஏறிக்கிட்டு நீங்கள் அடிமரத்தை வெட்டுனீங்கன்னா ஒட்டுமொத்த மரமும் சாஞ்சிரும்னுங்கிறது புரியாமல் ஒடுக்கப்பட்ட மக்களோ சிறுபான்மை மக்களுக்கோ நடக்கிற துயரம் என்பது யாருக்கோ நடக்கிற துயரம் என்று உலகம் முழுக்க பற்றி எரிகிற தீ, ஊர் முழுக்க பற்றி எரிகிற தீ தன்னுடைய சட்டை பையிலே பற்றுகிற வரைக்குமே நாங்கள் பாதுகாப்பாக தான் இருக்கிறோம்.
வரைக்கும் தெரியாது.
இப்போ சென்னையில் வெள்ளம் வந்தப்ப திருநெல்வேலிக்காரன் என்ன நினச்சான்? நம்மளாம் சேஃப்டியாக இருக்கோம்டா, இந்த ஊருக்கு மட்டும்தான் வெள்ளம் வரும்னு சொன்னானா இல்லையா?
மீம்லாம் போட்டாங்க, திருநெல்வேலிக்கு பொண்ணு கட்டி கொடு,
எங்கள் ஊரில் வந்து பாதுகாப்பாக இருக்கோம்னா, அப்புறம் அவன் ஊரில் வெள்ளம் வரும்போது இதை விட அதிகமான வெள்ளம் அங்கே வந்துச்சா இல்லையா? அப்போ என்ன நினைக்கிறான்னா எல்லாருமே இந்த மாநிலம் பற்றி எரிகிறது, மணிப்பூர் எரிகிறது, நம்ம ஊரு கிடையாதுங்க, நம்ம சேஃப்டிங்கன்னு நினைக்கிறான். அடுத்து Uttarkhand இல் வந்து இடிபாடு நடக்கிறது, வன்முறை கலவரம் நடக்கிறது, நமக்கு பிரச்சனை இல்லைங்க நினைக்கிறான். காஷ்மீர் வந்து உடைக்கப்படுகிறது, யூனியன் பிரதேசமாக மாற்றப்படுகிறது, இன்னொரு மாநிலத்துக்கு அந்த ஆபத்து வராது என்று நினைத்து கொண்டிருக்கிறான்.
மூணாக பிரிச்சுட்டாங்க.
எந்த மாநிலத்துக்கு வேண்டுமானாலும், எந்த மாநில கட்சிக்கு வேண்டுமானாலும், எந்த சிறுபான்மை மக்களுக்கு மட்டுமல்ல, முழுக்க முழுக்க அவர்களுடைய அடுத்த குறிக்கோள் வந்து இந்த பிற்படுத்தப்பட்டவர்கள் மீது தான் தாக்குதலை வந்து அவர்கள் தொடுக்கப் போகிறார்கள். அதனால் அவர்களுடைய அடுத்து இடஒதுக்கீட்டை இல்லாமல் செய்வது, சமூக நீதியை இல்லாமல் செய்வது தான் அவருடைய அடுத்த குறிக்கோள். எனவே முழுக்க முழுக்க இந்த சனாதன கோட்பாடு என்பது இந்துக்களுக்கு முதலில் எதிரானது, பெண்களுக்கு எதிரானது, சிறுபான்மை மக்களுக்கு மட்டுமல்ல, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு மட்டுமல்ல, நடுத்தர வர்க்கம் அனைவருக்குமே எதிரானது. எனவே இந்த நடுத்தர வர்க்கம் வந்து இதை கண்டும் காணாமல் கடந்து போகிற அந்த கள்ள மௌனம் தான் எல்லா பிரச்சனைக்கும் அடிப்படையாக இருக்கிறது. அவர்கள் தங்களை வந்து இந்துக்களாக உணர வைத்திருக்கிறார்கள். அதை தாண்டி இது நீதியின் சார்ந்ததாக இருக்கிறதா? ஒரு ராமர் கோயில் கட்டக்கூடாது என்று யாருமே நாம் சொல்லவில்லை. ஒரு மசூதியை இடித்து விட்டு அந்த இடத்திலே தான் ராமர் பிறந்தார் என்று சொல்வது மட்டுமில்லாமல் அதன் தொடர்ச்சியாக நீதிமன்ற ஆணையின் வழியாகவே ஞானவாபியினுடைய மசூதியிலே போய் இந்துக்கள் வழிபடலாம் என்று ஒரு பக்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறான். இன்னொரு பக்கம் என்ன சொல்றான்னா, இந்துக்கள் அல்லாதவர்கள் பழனி கோயிலுக்குள்ள போகக்கூடாது, கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களும் போகக்கூடாதுங்கிறான். எழுதி கொடுத்துட்டு போகணுங்கிறான். நான் கடவுளை நம்புகிறேனா இல்லையா என்பதை வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு கோவில் பணியாளரிடமோ அல்லது நீதிமன்றத்திடமோ நான் எப்படி எழுதி கொடுத்துட்டு போக முடியும்? எப்படி பொது சிவில் சட்டத்தில் லிவிங் டுகெதராக வாழ்கிறவன் வந்து பேரண்ட்ஸ்கிட்ட முதலே சொல்லிட்டு போகணும்னு சொல்கிறானோ, இதை விட மோசமான ஒரு முன்னுதாரணத்தை நான் பார்க்கவே முடியாது.
இதுவும் இன்னொரு வகையான பொது சிவில் சட்டத்துக்கான முன்னுதாரணம் அப்படின்னு பார்க்கலாமா?
நிச்சயம் அதற்கான ஒரு முன்னோட்டமாக, அதாவது குஜராத்தை வந்து அவர்கள் என்ன செய்தாங்க, ரயில் எரிப்பை அவர்களே நிகழ்த்திவிட்டு அந்த பழியை தூக்கி இஸ்லாமியர்கள் மீது போட்டு ஒரு கலவரத்தை உற்பத்தி செய்து அந்த இஸ்லாமியர்களை பூராமே அகதிகளாக சொந்த மண்ணிலேயே ஆக்கி அதன் மூலமாக இந்துத்துவாவை வளர்த்தெடுத்தார்கள். ராமர் கோவில் கட்டுகிறோம் என்கிற பெயரில் இந்துத்துவாவை வளர்த்தெடுத்தார்கள். மணிப்பூர் கலவரத்தின் வழியாக வளர்த்தெடுக்கிறார்கள். இப்படி தொடர்ச்சியாக இவர்கள் வந்து ஒரு பரிசோதனை முயற்சியாகத்தான் Uttarkhand ஐ இவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது மௌனமாக நாம் இருந்துவிட்டால் இந்தியா முழுமையுமே குஜராத்தாக மாறுவதற்கோ Uttarkhand ஆக மாறுவதற்கோ மணிப்பூராக மாறுவதற்கோ அவர்கள் தொடர்ந்து வேலை செய்வார்கள். ஆனால் இதில் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ராகுல் காந்தி 5000 மைல்களை கடந்து நடைபயணம் போனாலும் அவர் ஊடக வெளிச்சம் பெறவே இல்லை.
ஆமாம்,
அவரை குறித்து யாருமே விவாதிப்பதில்லை. எந்த தொலைக்காட்சியுமே அவருடைய பயணம் குறித்தோ அவருடைய உரையாடல் குறித்தோ அவர் மக்களை சந்திப்பது குறித்தோ பேச மாட்டேங்கிறான்.
அவர் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அவர் பின்னாடி அணி சேர்றாங்க.
எத்தனையோ லட்சக்கணக்கான மக்கள் அணிவகுக்கிறாங்க அவர் பின்னாடி. அதை குறித்து பேசாமல் விட்டுவிட்டு மோடி தான் மீண்டும் வருவார் என்று கருத்து கணிப்பின் பெயரால் கருத்து திணிப்பை அவர்கள் நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். இதெல்லாம் நம்மை நம்ப வைப்பதற்கான ஒரு மாய திட்டங்களை அவர்கள் உருவாக்கி கொண்டே இருக்கிறார்கள்.
இப்போ நீங்கள் பேசுகிறப்ப ஓபிசிகளுடைய இடஒதுக்கீடை தான் அவங்க அடுத்து கை வைப்பாங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னீங்க. ஆனால் கர்பூர்கி தாக்கூர் மாதிரி ஓபிசிகளுக்கு உழைத்த ஒரு தலைவருக்கு அவங்க பாரத ரத்னா விருது கொடுக்குறாங்க. இப்போ அடுத்த அத்வானி, தென் மாநிலத்திலிருந்து நரசிம்மராவ், MS சுவாமிநாதன்னு எல்லா மாநிலத்தை சேர்ந்தவங்களும் நாங்கள் அங்கீகரிக்கிறோம், பிற்படுத்தப்பட்டவர்களுடைய தலைவருக்கு விருது கொடுக்குறோம், விவசாயிகளுடைய தலைவருக்கு விருது கொடுக்குறோம் அப்படின்லாம் அறிவிக்கிறாங்களே.
அதாவது பாரத ரத்னா விருது வந்து அத்வானிக்கு கொடுத்ததை நான் முதலில் வரவேற்கிறேன். ஏன் வரவேற்கிறேன் அப்படின்னா, பிரதமர் பதவியை அவரிடமிருந்து பறித்து கொண்டு விட்டு அவருக்கு பாரத ரத்னாவை கொடுத்துருக்காங்க. சாக்லேட்டை நான் எடுத்துக்கிறேன், சாக்லேட் கவரை நீ வச்சுக்கன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதனால இந்த ராமர் கோயில் விவகாரத்தை கையில் எடுத்து இந்த பாஜகவை இவ்வளவு பெரிய விஸ்வரூபமாக வளர்த்தெடுத்த அத்வானிக்கு அவர்கள் என்ன பரிசு கொடுத்துருக்கிறார்கள்னு பார்க்கும்போது, அது மட்டும் இல்லாமல் வந்து பாபர் மசூதி இடிப்பை பார்த்தும் பார்க்காத போல இருந்து கொண்டு, காங்கிரஸ் கட்சியிலே இருந்து கொண்டு பார்ப்பனிய சேவைக்கு வந்து தன்னை உட்படுத்தி கொண்ட நரசிம்மராவ் கொடுக்குறாங்க. அப்போ அவங்க ஆள், என் ஆள் அங்கே இருந்தான். அதாவது பாஜக வந்து ரொம்ப நாளாக வந்து வாடகை வீட்டில் இருந்தது காங்கிரஸில், இப்பொழுது சொந்த வீட்டுக்கு போயிருக்கிறது. பாஜகவில் இருக்கக்கூடிய சனாதனிகள் பூரா அங்கே இடம் பெயர்ந்துட்டான். அப்போ காங்கிரஸ் நாசமாக போனதுக்கே காரணம் என்னன்னா, இந்த சனாதனத்தை பின்பற்றக்கூடிய இந்த உயர் சாதி பார்ப்பனர்கள் அந்த கட்சியை வந்து ஆளுமை செய்தது தான் இவ்வளவுக்கும் பின்னடைவுக்கு காரணம். அப்போ அவன் அந்த இடத்தை விட்டு வெளியேறும் போது இந்த ஓபிசிக்கான முக்கியத்துவத்தை வந்து அவர்கள் போதுமான அளவிற்கு முன்கூட்டியே தயாரிக்காமல் போனதனுடைய விளைவைத்தான் அவர்கள் இப்பொழுது சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்கள் வந்து MS Swaminathan வந்து இயற்கை விவசாயத்தை சீரழித்தவர் என்கிற குற்றச்சாட்டு அவர் மீது இருக்கிறது. அப்போ யாரெல்லாம் வந்து சமூகத்திற்கு எதிராக வேலை செய்தார்களோ அவர்கள் அத்தனை பேருக்குமே பாரத ரத்னா கொடுக்கணும், பத்ம விருதுகள் கொடுக்கணும்னு அவங்க முடிவெடுத்திருக்கிறாங்க. ஒரே ஒரு ஆளை மிஸ் பண்ணிட்டாங்க, அது ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. மருத்துவர் ராமதாசும் பல கிராமங்களை கொளுத்தி இருக்கிறாரு, பல வன்முறைகளை செய்திருக்கிறாரு.
அன்புமணியே வருத்தப்பட்டார்.
ஆமாம், பல வன்முறைகளையும் செய்திருக்கிறார். இவ்வளவு பெரிய வன்முறை ஆட்டங்களையும் சாதிய வெறியாட்டங்களையும் நிகழ்த்தி காட்டிய ராமதாஸை மட்டும் ஏன் மறந்து விட்டார்கள் என்று நமக்கு தெரியவில்லை. அன்புமணி ராமதாஸ் வந்து அதற்காக வந்து அத்வானிக்கு நிகரானவர் தானே நம்ம ராமதாஸ் ஐயா அவர்களும். அப்போ மருத்துவருக்கும் அதற்கான விருதை கொடுத்துருக்கணும் நியாயமாக. அது எதிர்காலத்தில் செய்வாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ நீங்கள் தமிழ்நாடு குறித்து பேசுனதுனாலையும் அந்த கருத்து கணிப்பு குறித்து பேசுனதுனாலையும் இன்னும் கூடுதலாக ஒரு கேள்வி. இப்போ நீங்கள் இந்த கருத்து கணிப்பில் வந்து தமிழ்நாட்டில் பாஜகவுடைய NDA alliance, தேசிய ஜனநாயக கூட்டணி 15% வாக்குகளை பெறும் அப்படின்னு இந்தியா டுடே சொல்லியிருக்கு. இன்னும் அந்த கூட்டணியில் எந்த கட்சிகளுமே சேரலை. அதுவும் அவங்க டிசம்பர் ஜனவரியிலே எடுத்திருக்காங்க. இப்போதைக்கு பாஜக கூட தேமுதிகவோ பாமக கூட சேரலை. ஆனால் 15% வாக்குகளை எடுக்கும் அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பில் வந்திருக்கு.
அதாவது தமிழ்நாட்டிலே இரண்டாவது மிகப்பெரிய அரசியல் கட்சி என்பது யார் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அதிமுக தான்.
அதை வந்து அதர்ஸில் போட்டாங்க. அதிமுகவே அந்த பட்டியலில் இல்லை.
அதிமுக தான் மிகப்பெரிய வாக்கு வங்கி இருக்கக்கூடிய அரசியல் கட்சி. எல்லா ஊர்களிலுமே கிளைக்கழகங்கள் யாருக்கு இருக்கிறது என்றால் அதிமுகவுக்கு தான் இருக்கிறது.
அதிமுக அல்லாத அரசியல் கட்சிகள் எல்லாமே நோட்டாவோடு போராடி கொண்டிருப்பதுதான் பாஜகவினுடைய யதார்த்தம். இப்போ அண்ணாமலை போன்றவர்கள்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, ஏதோ ஒரு நடைபயணம் போகிறாங்க அல்லது ஏதோ டெய்லி மீடியாவில் ஒரு ஸ்டண்ட் அடிக்கிறாங்கிறதுனால அவருக்கு ஒரு ஊடகவியலாளரிடம் எப்படி பேச வேண்டும் என்கிற அடிப்படை நாகரிகம் கூட தெரியலை. அவர் முழுக்க முழுக்க போலீஸ் லாங்குவேஜில் தான் அவர் பேசுகிறார். எல்லாரையுமே மிரட்டுறாரு. அண்ணே அண்ணேன்னு கெஞ்சுறது மாதிரி ஆரம்பித்து திரும்ப மிரட்டுறாரு. ஒரு பெண் வந்து நீங்கள் பாஜகவை விட்டு ஒரு வேளை தலைவர் பதவியிலேருந்து நீக்கப்பட்டால் என்ன செய்வேன்னு கேட்டால் என்ன சொல்லணும்? நான் பதவியில் இருந்தாலும் இல்லைனாலும் பாஜகவில் இருப்பேன் அப்படி தானே பேசுவாங்க எல்லா தலைவரும்.
ஆமாம்,
நீ முன்னாடி வா, முன்னாடி வா, கேமராவுக்கு முன்னாடி வா, உன்னை யாருன்னு காட்டுன்னு சொல்கிறார். இப்போ இது மறைமுகமான மிரட்டல். இதுதான் நான் போலீஸ் லாங்குவேஜ்னு திரும்ப திரும்ப சொன்னேன். அவருக்கு ஜனநாயகம் என்பது சுட்டு போட்டாலும் வராது. ஜனநாயக ரீதியாக அவர் எப்பொழுதாவது நடந்து கொண்டிருக்கிறாரான்னு நீங்கள் திரும்பி பாருங்கள். எப்பொழுதுமே அவர் நடந்து கொண்டதே இல்லை. திடீரென்று வந்து ஒரு ரோட்டை வந்து அத்துமீறி வந்து அவர் வீட்டில் கொடியேற்றுறாங்க. எல்லாமே அத்துமீறல்களும் சட்டவிரோதங்களையும் ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்து ரவுடிகளை பிடிக்க முடியாமல் இருந்த அண்ணாமலை எல்லா ரவுடிகளையும் பிடித்து தன்னுடைய கட்சியினுடைய நிர்வாகிகளாக மாற்றியதை தவிர்த்து விட்டு சமூக விரோத கூடாரமாக அந்த அரசியல் கட்சியை மாற்றி வைத்திருக்கிறார். அதனால் எப்போவுமே என்ன செய்வான்னா, கூட்டத்தில் கல்லறிகிறவனை வந்து ஒரு பெரிய ஆள் மாதிரி கருதுவாங்க எல்லாருமே. ஆனால் உண்மையில் மக்களை சமாதானப்படுத்துகிறவன் மட்டும்தான் தலைவனை தவிர கல்லறிகிறவன் தலைவன் அல்ல, அவன் சமூக விரோதி. ஆனால் சமூக விரோத கும்பலை கையில் வைத்திருக்கிற காரணத்தினால ஒரு சலசலப்பை காட்டுகிறார்கள். உண்மையில் ஜனநாயகம் என்பது இது மாதிரியான சலசலப்பு அல்ல. அது ஜனநாயகம் என்பது மக்களோடு கூடிய உரையாடல். நீ உண்மையிலேயே பாஜக வளரணும்னு நினச்சா நீ எய்ம்ஸ் மருத்துவமனையோட ஒத்த செங்கலை தூக்கி உதயநிதி காமிச்சார்ல, அடுத்த முறை நீ ஆட்சிக்கு வந்த, நீ அந்த ஆட்சி அதிகாரத்தில் தொடர்ந்து இருக்கக்கூடிய நீ நினச்சிருந்தா என்ன செஞ்சிருக்கலாம்? அண்ணாமலை நினச்சிருந்தா என்ன செஞ்சிருக்கலாம்? மத்திய அரசாங்கத்திற்கு வந்து அறிவுரை சொல்லி அல்லது ஆலோசனை சொல்லி அந்த மருத்துவமனையை கட்டி எழுப்பிட்டு நாங்கள் தான் உருவாக்கணும், எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்கலாம்.
எய்ம்ஸ் கட்டி முடிச்சிருக்கலாம்.
இல்லை நீட் மருத்துவமனையிலேருந்து நீட்டினுடைய தேர்வுலேருந்து விலக்கு வாங்கி கொடுத்துருக்கலாம். இல்லை தமிழ்நாட்டு வெள்ள பேரிடரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான பேரிடர் நிதியை வாங்கி கொடுத்துருக்கலாம். இப்படி ஏதாவது மக்களுக்கு நன்மை செய்துவிட்டு எங்களுக்கு ஓட்டு போடுங்கள் என்று கேட்டால் மக்கள் ஓட்டு போடுவாங்க. தமிழ்நாட்டு நலன்களுக்கு தொடர்ந்து எதிராக இருந்து கொண்டு மத கலவரத்தை தூண்டுவதற்கான
நேற்று கூட எல்முருகன்ட்ட டிஆர் பாலு மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லியிருக்காரு.
அதாங்க அவர் தகுதிக்கு டிஆர் பாலை பற்றி பேசுவதற்கே ஒரு தகுதி இல்லை. நீ கவுன்சிலராக கூட இன்னும் ஆகலை மக்களால். நீ மக்கள் பிரதிநிதியே கிடையாது. முதல்ல நீ நியமிக்கப்பட்ட தலைவன் தானே. நீ தலைவனாக வந்து படிநிலையிலிருந்து நீ என்ன கிளை செயலாளராக இருந்து மாவட்ட செயலாளராக இருந்து நான் கேட்குறேன், எடப்பாடி பழனிசாமி கூட ஒரு வரலாறு இருக்குது. உங்களுக்கு என்ன வரலாறு இருக்குது? உங்களுக்கு மொத்தமே 40 வயசு தான். அதில் நீங்கள் அரசியலுக்கு வந்து எத்தனை ஆண்டு ஆயிருக்கு? உங்களுக்கு என்ன அரசியல் அனுபவம் இருக்குது? உங்களுக்கு என்ன தெரியும்? திடீர்னு கேட்டால் மூத்த அரசியல்வாதி மாதிரி நீங்கள் பேசுகிறீங்க. உங்களுக்கு என்ன தெரியும்? ஒன்றுமே தெரியாது. உங்களுக்கு உதயநிதிக்கு தெரிகிற அரசியலில் ஒரு 5% கூட அண்ணாமலைக்கு தெரியாது.
ஆனால் நிறைய மூத்த அரசியல்வாதிகளை கொண்டு போய் பாஜகவில் சேர்த்துருக்காரு.
அதாவதுங்க, கேரளாவுக்கு ஏற்ற வேண்டிய அடிமாடுகளை பூராமே பாஜகவில் உறுப்பினர்களாக மாற்றுகிறார்கள். 10 வருஷத்துக்கு முன்னாடி எம்எல்ஏ இருந்தேன், 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நான் கவுன்சிலராக இருந்தேன்.
1977 எம்எல்ஏவாக இருந்தவர்லாம் சேர்த்துருக்காங்க.
ஆமாம், அப்போ என்னென்னா ஏறத்தாழ 30 வருஷத்துக்கு முன்னாடி எம்பியாக இருந்தேன், 40 வருஷத்துக்கு முன்னாடி எம்எல்ஏ இருந்தேன்னு சொல்கிறவன்லாம் அரசியலில் செல்லா காசாக மாறின பின்னாடி பழைய 500 ரூபா நோட்டு 1000 ரூபா நோட்டையெல்லாம் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு பேங்கில் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு வயசான பாட்டி வந்து எல்லா பழைய நோட்டையும் சேர்த்து வச்சுட்டு திடீர்னு வந்து கலெக்டர்கிட்ட போய் கண்ணீர் விட்டு அழுதுச்சு. பல செய்தித்தாள்கள் எல்லாம் வந்துச்சு பார்த்தீங்களா?
அந்த மூதாட்டியினுடைய மனநிலையிலே தான் தமிழக பாஜக இருக்கிறது. பழைய செல்லாத நோட்டை பூரா வச்சிருக்கிறாங்க கட்சியில். அதனால் ரொம்ப பரிதாபமாக இருக்கிறது. அவர்கள் களத்திலும் இல்லை, கருத்திலும் இல்லை. பாஜக வந்து எந்த இடத்திலும் இல்லை.
ஆனால் இந்த கருத்து கணிப்பில் 15% வாக்குகள் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே.
தங்களுக்கு வேண்டிய ஊடகவியலாளர்களை உருவாக்கி வைத்துக்கொண்டு தாங்களே நடத்துகிற ஒரு பேக்கேஜ் சிஸ்டத்தின் அடிப்படையில் ஒட்டுமொத்த செய்தி நிறுவனங்களும் நிறுவனமயமாக்கப்பட்ட எல்லா செய்தி நிறுவனங்களும் தங்களுக்கு அடிமை சேவகம் புரிகிறார்கள் என்று புரிந்து கொண்டதற்கு பின்னால் 15% இல்லை, 150% கூட பாஜக வரும் என்று தான் அண்ணாமலை சொல்வார். அதனால் அண்ணாமலை வந்து வளர்ந்து விட்டார் என்று ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், இரண்டும் வளராத அவருக்கு அரசியலில் எந்த எதிர்காலமும் இல்லை. ரங்கராஜ் பாண்டேயும் கமலாலயமும் மயிலாப்பூர் பகுதிகளிலும் மட்டுமே கருத்து கணிப்பு நடத்தியிருந்தால் மட்டும்தான் இந்த 15% வாய்ப்பு இருக்கிறது.
ரெண்டாவது, அவங்க நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, ஆனால் தென் சென்னையில் போட்டியிடுறதுக்கு பாஜகவுக்குள்ளேயே பயங்கர போட்டி நடக்குது. வினோஜ் பி செல்வம் அவருக்கு தான் சீட்டு கொடுக்கணுங்கிறாரு, அவர் சூர்யா அவர் எனக்கு தான் சீட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறாரு. தென் சென்னையை அவங்க வெற்றி பெற போகிறாங்க. அந்த மாதிரி வந்து கட்சிக்குள்ளேயே தொகுதிக்காக போட்டியெலாம் நடக்குது.
அது நியாயமான போட்டி. அந்த போட்டியை நான் வரவேற்கிறேன். என்ன காரணம்னா, கடந்த முறை சிவகங்கை நாடாளுமன்றத்தில் எச் ராஜா அவர்கள் வந்து நாடாளுமன்றத்திற்கு போட்டியிட்டார். அவருக்கு தெரிந்திருக்கிறது தாமரை மலரவே மலராதுன்னு. அதனால் கட்சி நிதியை, தேர்தல் நிதியை வைத்துக்கொண்டு 4.5 கோடிக்கு வீடு கட்டிவிட்டார் என்று நாம் சொல்லவில்லை, பாஜக நிர்வாகிகள் குற்றச்சாட்டு சொன்னார். அப்போ எச் ராஜா வந்து தேர்தல் நிதியை வைத்துக்கொண்டு ஒரு 4.5 கோடி ரூபாய்க்கு வீடு கட்ட முடியும், செட்டில் பண்ண முடியும்னா ஒவ்வொரு தொகுதிக்கும் இவர்கள் பாஜக பல கோடியை செலவு பண்ணுவார்கள்ங்கிறது கட்சிக்காரனுக்கு தெரிந்திருக்கிறது. எனவே இந்த தேர்தல் வியாபாரத்திலே இந்த தேர்தல் நிதியை பயன்படுத்தி கொண்டு செட்டில் ஆகணும், குறுக்கோடியில் செட்டில் ஆகணுங்கிறதுக்காக வேண்டி எல்லாரும் சீட்டு கேட்குறாங்க. அதை புரிந்து கொள்வதற்கு வெளியில் இருப்பவர்களுக்கு புரியாது. எச் ராஜா போல ஏற்கனவே அனுபவப்பட்டவர்களுக்கு தான் அது புரியும். எனவே இந்த பண பாய்ச்சல் நடக்கப் போகிறது, பண பரிமாற்றம் நடக்கப் போகிறது என்பதை புரிந்து கொண்டு ஜெயிக்க மாட்டோம், ஆனாலும் செலவுக்கு காசு கிடைக்குங்கிற அடிப்படையில் கோடிகளை சுருட்டி கொண்டு ஓடுவதற்கு சில பேர் தயாராகிவிட்டார்கள்.
Uttarkhand இல் நிறைவேற்றப்பட்ட பொது சிவில் சட்டத்திலிருந்து தமிழ்நாட்டு அரசியல் வரைக்கும் பல்வேறு விஷயங்களை நம்மக்கிட்ட உரையாடின திரு Rajakambeeran அவர்களுக்கு நன்றி.